ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக 2024ஆம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்கான வீடியோ. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியனோட வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம வீட்டில் வீட்டிருக்கிறார். வருகின்ற ஆவணி மாதம் 8ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு அவர் சிம்ம வீட்டிலிருந்து பயிற்சி ஆகிறார், கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஆகஸ்ட் 24ஆம் தேதி காலகட்டம் வரலும் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள். ஏன்னா 4ஆம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 8ஆம் தேதி, அதாவது ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி 8 தேதிக்குள்ளார புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்குறது, புதுமையாக வீடு மனை வாசல் வாங்கி வீடு மனை வாசல் கட்டுறது, இது மாதிரியான ஒரு விசேஷ நிகழ்வுகள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதிக்குள்ளார செய்து முடிக்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும்ன்றவிதிங்க. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிநாதன் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி வீட்டுக்கு செல்ல இருக்காரு. அப்போ கன்னியில் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நீசமடைவார். நீசமடைகிறதுனால எந்த கிரகமும் அது வலிமை குறைந்துரும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. எப்பொழுதுமே தெளிவாக சொல்ல வரேங்க, ஒரு கிரகம் நீசமடையுதுனாலும் அந்த வீட்டதிபதியும் அவன் வாங்கிய நட்சத்திர சாரநாதம் கேந்திர திரிகோணத்தில் இருந்து நீசமடையாமலும் வக்ரமடையாமலும் இருந்துட்டாலே அது மிகப்பெரிய யோகம்ன்றவிதிங்க. அப்போ கன்னி அந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு தன்னோட ராசிநாதன் நீசம் பெறாரு அப்படின்ற பற்றிலாம் நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானதை சுக்கிர பகவான் உத்தர நட்சத்திரத்தில் தான் பயணிப்பார். அப்போ உத்தர நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவானா வந்து அந்த சூரிய பகவான் 4ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கனால உங்கள் ராசிநாதன் இந்த மாத காலகட்டம் முழுவதுமே ஆட்சி பலம் பெற்றதுக்கான ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தருன்றீங்க. அப்போ ஆடி போய் ஆவணி மாதத்தில் உங்களோட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறத்துக்கான ஒரு மாத காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு முனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் வீடு முனை வாசல் கட்டக்கூடிய யோகங்களும் வெகு நாட்களாக எதிர்பார்த்த காத்திருந்த ஒரு நிகழ்வுகளானது தன்னைத்தானே தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து ஆவணி 8 தேதிக்குள்ளார, அதாவது ஆகஸ்ட் 17லிருந்து ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி காலகட்டத்துக்குள்ளார உங்கள் குடும்ப நிகழ்வுகள் ஏதோ ஒரு நிகழ்வுகள் நடக்க போகுது. நீங்கள் வெகு நாட்கள் நடைபெறுந்த ஒரு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நிகழ்வுகளானது அந்த நேரத்தில் நடக்கும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து இருந்த நபர்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால் அதை நினச்சி மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேர காலகட்டங்களானது உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்றீங்க. அப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு 4ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் அந்த இடத்துல வீற்றிருக்கிறதுனால 4ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள், தாயின் உறவுகள் உங்களுக்கு பலப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. தாய்க்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
எண்ண அலைகளானது தூய்மையாக இருக்குன்றீங்க. உங்களோட மனது வந்து ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னாக்கா, மனம் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு அமைப்புகள் இருந்துட்டாலே எல்லாமே அவன் அனுபவிச்சுட்டான்னு தான் அர்த்தம்ன்றீங்க. மன சந்தோஷத்துக்கு நிகரானது எதுவுமே கிடையாது. இந்த நேர காலங்களில் பொன் பொருள் நகை ஆடம்பர சேர்க்கைன்ற மாதிரி பல்வேறு அமைப்புகளை ஏற்படுத்தி வச்சிருந்தாலும் மன நிம்மதி இல்லாமல் வாழக்கூடிய நபர்கள் நிறைய பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உங்களோட மனமானது இந்த நேர காலகட்டத்தில் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருக்கும். வெகு நாட்களாக தடைபட்டிருந்த திருமண யோகங்களானது இந்த நேரத்தில் திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேருக்காக வெகு நாட்கள் காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாமே செய்யக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அதே வேளையில் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களோட ஜென்மத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சீதையை பிரிந்த ராமன் போல வனவாசம் செல்லணுன்றீங்க. அப்போ கணவன் மனை உறவுகளானது இந்த நேர காலங்களில் பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒருவேளை கணவன் மனை உறவுகளுக்கு தொழிலானது வேறு ஊரில் அல்லது வேறு மாநிலத்தில் கிடைக்குது அப்படின்னாக்கா ஏற்படுத்திக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஊரை வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று உட்காந்துருக்கனால தொழில் சார்ந்த விஷயங்களானது இந்த மாத காலங்களில் வளர்ச்சி பெறும். தொழில் மூலியமாக லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். குருவின் பரிபூர பார்வையானது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கிறதுனால உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாமே செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகும். 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள். இஷ்ட தெய்வத்தின் வழிபாடுகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானோட அமைப்பில் இந்த மாதமானது உதயமாக இருக்குங்க. ஏன்னா கர்ணநாதன் தான் காரிய சித்தி ஏற்படுத்தக்கூடிய கிரகம். பாலவ கர்ணத்தில் பிறந்திருக்கனால பாலவ கர்ணத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அப்போ ராகுவின் அம்சமான புடியுடன் கூடிய ஐயப்பனை வழிபாடு செய்கிறது விசேஷத்தை கொடுக்கும். பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வரது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஊர் கிராம தேவதைகள், அதாவது ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதைகள் இருப்பாங்களே, அவங்கள வழிபாடு செய்கிறதும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷமானது ஓரளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை தருன்றீங்க. இந்த மாதம் ஆவணி மாதம் பிறப்பே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையாக இருக்குது. அன்றைய நாளே பார்த்தீங்கன்னாக்கா ஆவணி 1ஆம் தேதி சனி பிரதோஷம் வருது. அந்த சனி பிரதோஷத்தை வழிபாடு செய்யுங்க. ஆவணி 15லேயும் ஒரு சனி பிரதோஷம் வருது, அதுவும் வழிபாடு செய்யுங்க. ஆவணி 22ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியானது வருது. அது விநாயகருக்கும் சனி பகவானுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டுன்றீங்க. அப்போ சனி பகவானால் நடைபெறாத ஒரு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் விநாயகர் பெருமான தரிசனம் பண்ணால் அந்த காரியமானது வெற்றி பெறுன்றீங்க. அப்படிப்பட்ட இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, வீடு மனை வாசல் கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்தை செய்ய வேண்டிய சடங்குகளானது நடக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு மூலியமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஒரு நல்ல தொழில் வளர்ச்சியானது பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய மாதமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.